வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பொன்னோவியம் கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தேர்வு முடிந்து வெளியில் வரும்போதே முதல் தூறல் மண் பார்த்து இருந்தது. மெல்லிய கவலை மேவ சுஜாதா வானத்தை நிமிர்ந்து பார்த்தாள். கரிய மேகங்கள் திரண்டு கொண்டிருக்க எப்படியும் இந்த வளாகத்தை தாண்டுவதற்குள் மழை தலை விரித்து ஆடுவேன் என்று பயமுறுத்தி கொண்டிருந்தது. சென்டரை விட்டு வேகமாய் வெளியில் வந்தாள். பேராசிரியர் பணிக்கான தகுதி தேர்வு வார இறுதி நாள். கொஞ்சம் தள்ளியிருந்த பொறியியல் கல்லூரியில் தான் சென்டர் ஒதுக்கியிருந்தார்கள். மழைக்கு முந்திவிட வேண்டும் என்று கூட்டத்தை விலக்கி கொண்டு வாசலுக்கு வந்தாள். எதிரில் இருந்த மரத்தடியில் பைக்கை நிறுத்தி ஒற்றை காலை அதன் மீது சரித்து கொண்டு காத்திருந்தவனை பார்த்ததும் சட்டென்று திரண்டிருந்த மொத்த மேகமும் மழையாய் தலையில் கொட்டி கவிழ்ந்தது போல் அப்படி ஒரு குளிர்ச்சி அகத்திலும் முகத்திலும் பரவியது. கூட்டத்தை பிளந்து நெடுஞ்சாலையை கடந்து அவனை நெருங்குவதற்குள் மனசு தக திமித்தா என்று தாளமிட்டு சிரித்தது. திவா என்றாள் அருகில் வந்து மழலை குரலில். ஒற்றை புருவத்தை உயர்த்தி கிளம்பலாமா என்பது போல் சைகை செய்தான். இன்னைக்கு ஸ்கூல்ல இன்ஸ்பெக்ஷன் இருக்குன்னு சொன்னீங்களே திவா. பின்னால் ஏறிக்கொண்டு தோள்களை பற்றி கொண்டாள். வண்டி கூட்டத்தை கடந்து வேகம் எடுத்தது. அதனால உன்னை அப்படியே விட்டுட்டு இருந்துடுவேன்னு நினைச்சியா சுஜா என்றான். அப்படி ஒரு சிந்தனை வருகின்ற இடத்தை அவன் அனுமதித்ததே இல்லை. அவனை அறிந்த இந்த நான்கு வருடங்களில் துளி துளியாய் அவன் சேகரித்து தந்திருந்த நம்பிக்கை இதற்கு மேல் ஒரு பாதுகாப்பும் அன்பையும் தேடி அடைய முடியாதென்ற உறுதியை அவளுக்குள் உண்டாக்கியிருந்தது. சிறு சிறு துளிகளாய் கீழிறங்க ஆரம்பித்திருந்த மழை துளிகள் முழுசாய் ஆள்கொள் ஆட்கொள்வதற்குள் அங்கிருந்த ஒரு கஃபேயில் வண்டியை நிறுத்தினான். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் சுஜா, மழை நின்ன பிறகு கிளம்பலாம் என்றவன் எழுந்து போய் இருவருக்கும் தேவையானவற்றை ஆர்டர் தந்துவிட்டு வந்தான். வரும்போது கேட்ட கேள்விக்கு பதில் தருவான் என்று அவன் முகத்தையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். என்ன தெரியணும் இப்ப அம்மணிக்கு? இல்ல, நீங்க தான் ஸ்கூல் அபிஷியல் டிபார்ட்மெண்ட் ஹெட். ஒரு குண்டூசி வாங்கின கணக்குல இருந்து குப்பை தொட்டி வாங்குற கணக்கு வரைக்கும் உங்ககிட்ட தான் ஸ்கூல் நிர்வாகம் கேட்கும்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஸ்கூல் சேர்மன் வர்றதா சொல்லியிருக்கீங்க. அதான் நீங்க இல்லாம அங்க அக்கௌண்ட் செக்ஷனே ஸ்தம்பிச்சு போயிடாதா? அவள் கேலி செய்ய செல்லமாய் முறைத்தவன் தன் எதிரில் இருந்த டீ கோப்பையை எடுத்து உறிஞ்ச ஆரம்பித்தான்.
சுஜாதா தன்னுடையதை எடுத்துக்கொண்டாள். ஒரு மிடறு உறிஞ்சியவளுக்கு மெல்ல தொண்டை அடைப்பது போல் உணர்வாக இருந்தது. அவள் விரும்பும் சுவை அதில் அப்படியே இருந்தது. கூடுதல் திடமாய் சர்க்கரை சற்றே கூடுதலாயிருந்த தேநீரின் சுவை வெற்று சுவையல்ல. தன்னை பற்றி திவாகரின் புரிதல் என்று தெரிந்தபோது நெகிழ்ச்சியாக இருந்தது. திவா, டீ நல்லா இருக்கு என்றாள் கண்கள் பளபளக்க. தோ அங்க சிகப்பு கலர்ல டீ ஷர்ட் போட்டுட்டு நிக்கிறாருல்ல, அவர்தான் டீ மாஸ்டர். அவரை கூப்பிடுறேன், அவர்கிட்டயே சொல்லிடு என்றவன் எழுந்து போவது போல் பாவனை செய்ய அவனை முடிந்த மட்டுக்கு முறைத்து பார்த்தாள். எனக்கு எப்படி பிடிக்கும்னு அந்த டீ மாஸ்டருக்கு தெரியுமோ? அது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு உன்னை பிடிக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. அதனால நான் இப்படி வேணும்னே சொன்னப்போ ஒரு மார்க்கமா சிரிச்சார் என்றான் அவன் சிரிக்காமல். வெட்கமும் சிரிப்புமாய் தலையில் அடித்து கொண்டு தலை குனிந்து சிரித்தவளை கண்களில் நிரப்பிக்கொண்டு தன்னுடைய அலைபேசியை எடுத்தவன் யாருக்கோ அழைத்தான். எதிர்முனையில் போன் உடனே எடுக்கப்பட, ஆன்டி, நான் திவாகர் பேசுறேன். நான் சுஜாவை அழைச்சிட்டு வர எக்ஸாம் சென்டருக்கு வந்துட்டேன். வர்ற வழியில மழை பிடிச்சிருச்சு. மழை விடட்டும்னு ஒரு கஃபேல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மழை கொஞ்சம் குறைஞ்சதும் வந்துடுறோம். நீங்க பயப்பட வேண்டாம் அவன் இயல்பாக சொல்ல சுஜாதாவுக்கு அப்போதுதான் அம்மாவிடம் இது குறித்து தான் எதுவும் சொல்லவே இல்லை என்ற உணர்வு வர அவசரமாய் அவனிடமிருந்து அலைபேசியை பறித்து தன்னுடைய பங்குக்கு அம்மாவிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வைத்தாள். மாமியார் கிட்ட ஸ்கோர் பண்றதுல சார் எப்பவும் என்னை மாட்டி விடுறதே வேலையா போச்சு. அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க திவா? நான் காலையில கிளம்பும் போது கூட இது பத்தி அவங்க கிட்ட சொல்லலைன்னு தானே யோசிப்பாங்க என்றாள் வருத்தத்தோடு. உனக்கே தெரியாத விஷயத்த நீ சொல்லலைன்னு யாரும் வருத்தப்பட மாட்டாங்க சுஜா. இப்ப நான் சொன்னது கூட அவங்க பதட்டத்தை குறைக்கத்தான். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மை மட்டுமல்ல, நம் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவங்க நலன்லையும் அக்கறை காட்டணும் என்றவன் மழை ஓய்ந்து விட்டதை உறுதி செய்து கொண்டு சுஜாதாவோடு வெளியில் வந்தான். மழை செய்த மாயம் நெடுஞ்சாலைகளில் ஆங்காங்கே குளம் கட்டியிருந்தது. சகதியும் நீரும் சேர்ந்து சாலைகளில் பயணிகளின் மீது தண்ணீரை வாரி இறைக்க இன்னும் பொழுது சரியாக சரிந்திருக்காத அந்த முன் மாலையிலேயே இருள் கணிசமாய் கவிழ்ந்திருந்தது. அதனால் ஹெட்லைட் வெளிச்சத்தை பாய்ச்சியபடி வாகனங்கள் கடந்து கொண்டிருக்க அடுத்த மழைக்குள் வீட்டிற்கு சென்று சேர்ந்துவிட வேண்டும் என்ற அவசரம் அத்தனை பேரின் வாகன பாய்ச்சலிலும் தெரிந்தது. மீண்டும் அவர்கள் பயணம் ஆரம்பிக்க இப்போது காற்றில் கலந்திருந்த குளிர் ஏகாந்தமாய் அவர்களை இறுக்கியபடி பயணத்தை தொடர சுஜாதாவின் மனசும் அந்த குளுமையோடு சேர்ந்து கரைய ஆரம்பித்திருந்தது.
நான்கு வருடங்கள் என்பது நினைவு சதுக்கத்தில் ஒரு பெரிய கால இடைவெளிதான். அப்போது கல்லூரியில் இறுதி ஆண்டில் தான் இருந்தாள் சுஜாதா. அவளுடைய அப்பா அப்போதுதான் இறந்த புதிது. மூன்று மாதத்து மாதத்துக்குள் திருமணம் முடிக்கலாம் என்று ஏதேதோ ஐதீகங்களை சொல்லிக்கொண்டு இரண்டு குடும்பத்திற்கும் பொதுவான நண்பர் சிவராமன் மூலமாய் பெண் பார்க்க சென்றிருந்தான். சொல்லப்போனால் திவாகருக்குமே அப்போது முழுதாய் திருமண பந்தத்தில் இணையும் சிந்தனையே இல்லை. அவனுடைய அம்மா இரண்டு வருடங்களுக்கு முன்பு காலமாகி இருக்க, அப்பா இரண்டு தங்கைகள் என்றிருந்தது வாழ்க்கை பயணம். சத்தியமூர்த்தி அப்போது அரசு அலுவலகத்தில் பணியில் இருந்தார். இந்த குடும்பத்தை வழிநடத்தவும் அன்று கல்லூரியிலும் பள்ளி இறுதியாண்டிலும் படித்து கொண்டிருந்த மகள்களை பராமரிக்கவும் வேண்டும் தான். அதற்காக இருபத்தி நாலு வயதே ஆன மகனுக்கு மணமுடிக்கும் எண்ணமெல்லாம் பெரிதாக இல்லை. அப்போதுதான் சிவராமன் இவர்களை தேடிக்கொண்டு வந்து நின்றார். மூர்த்தி, என் நண்பர் பொண்ணு தங்க விக்கிரகம் மாதிரி இருப்பா. உன்ன மாதிரி தான் பொன்னுசாமியும் எனக்கு நெருக்கமான சிநேகிதன். ரெண்டு மாசம் முன்னாடி கேன்சர்ல இறந்துட்டான். அந்த அம்மா ரொம்ப தடுமாறி போயிட்டாங்க. ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருந்தாலும் வீட்டுல ஆண் துணை இல்லை. ஒரே பொண்ணு. சட்டுன்னு தனக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்னாகுங்கிற கவலை அவங்களுக்கு. அதுல நியாயமும் இருக்கு. பொண்ணு கடைசி வருஷம் படிக்குது, கல்யாணம் பண்ணிட்டு கூட படிப்பை முடிக்கட்டும்னு சொல்றாங்க. திவாகர் பெண் பார்க்க வந்த அந்த மாலை இன்னும் பசுமையாக அவளுக்கு நினைவில் இருக்கிறது. அன்று இருந்த அழுத்தமான மனநிலையை இன்று நினைத்தாலும் கன்னக்கதுப்பில் புன்னகைப்பூ தன்னால் மலரும். மரணத்தின் அகாலம் முழுக்க விடுபட்டு இருக்காத அந்த சூழல் மனதிற்குள் கனம் கூட்டியிருந்தது. அமைதியான முகத்தோடு மார்பு வரையிலான அரைப்படத்தில் கனிவான முகத்தோடு இருந்த பொன்னுசாமியின் புகைப்படத்தையே ஒரு நொடி நிலைத்து பார்த்தான். இன்னும் ஈரம் காயாத மரணத்தை வைத்துக்கொண்டு இந்த ஏற்பாட்டை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் மனநிலை எப்படி இருக்கும் என்று திவாகருக்கு சொல்லாமலேயே புரிந்தது. அவனும் இதே மாதிரியான சூழ்நிலையில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு தாயை இழந்தவன்தான். இன்னும் குழந்தை முகம் மாறாத சுஜாதாவின் கைகளில் காஃபியை தந்து அனுப்பியிருந்தார்கள். அவள் முகத்தை முதன் முறையாக பார்த்தபோது தோன்றிய பரிவு உணர்வு யாரையுமே நிமிர்ந்து கூட பார்க்காமல் எங்கோ வெறித்த பார்வை பார்த்தபடி புதுமையாய் வந்து நின்றுவிட்டு போனவள் அவன் இதயத்தை இளக வைத்தாள். எதிர்பார்க்காத இழப்பு, நாங்க துளி கூட யோசிக்கல. கல்யாணமாகி பத்து வருஷம் கழிச்சு பிறந்த பொண்ணு. அவளை பத்தி நிறைய கனவுகள் வச்சிருந்தார். இன்னும் சொல்லப்போனா சுஜாவுக்கு எல்லாமே அப்பாதான். போட்டுக்கிற துணியிலிருந்து படிக்கிற படிப்பு வரைக்கும் எல்லாமே அப்பாவோட ஆசைப்படிதான்.
சட்டுன்னு அவர் இல்லாம தடுமாறி நிக்கிறா என் பொண்ணு. எனக்கு ஏதாவது ஆயிட்டா அவளோட நிலைமை என்னாகுங்கிற பயமும் சேர்ந்து என்னை அழுத்துது. அவர் போன இந்த ரெண்டு மாசத்துல நான் மூணு தடவை பிபி அதிகமாகி ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு வந்திருக்கேன். அதான் ஒரு நல்ல குடும்பத்துல அவளை ஒப்படைச்சிட்டா எனக்கு நிம்மதியாவது மிச்சமாகும். சரஸ்வதி புடவை தலைப்பால் கண்களை ஒற்றிக்கொண்ட போது அவர் பக்கம் அத்தனையும் சரியாக இருப்பதாகத்தான் தோன்றியது. அன்றிரவு திவாகர் மொத்தமாய் தூக்கம் தொலைத்திருந்தான். அந்த குழந்தை முகம், அதில் வழிந்தோடிய வார்த்தைகளில் வடிக்க முடியாத ஏக்கம், அந்த கண்கள் கூறிய கவலையின் விலாசம் அவனுக்கு பிடித்ததை தாண்டி ஏதோ ஒன்றை உண்டாக்கியது அவள் மீது. அடுத்த நாள் அவன் பணி செய்யும் பள்ளிக்கு தேடிக்கொண்டு வந்திருந்தாள். முந்தைய நாள் புடவையில் பார்த்ததை விட இன்று சுடிதாரில் இன்னும் சின்ன பெண்ணாக தெரிந்தாள். கண்கள் முழுக்க அவ்வளவு மிரட்சி. தோளில் தொங்கிய புத்தகப்பை கல்லூரியில் இருந்து நேரே வருகிறாள் என்று சொன்னது. அவளை அழைத்து கொண்டு எதிரில் இருந்த ஜூஸ் மாலில் வந்து அமர்ந்தான். இருவருக்கும் பழச்சாறுகளை சொல்லிவிட்டு அவள் வந்த விஷயத்தை அவளே சொல்லட்டும் என்று மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டி கொண்டு அமர்ந்திருந்தான். அவளோ எதுவுமே பேச வராமல் கைகளை பிசைந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். பார்க்க பாவமாக இருந்தது. என்கிட்ட எந்த பயமும் வேண்டாம், என்ன சொல்ல வந்தீங்களோ சொல்லலாம், மெல்லிய புன்னகையோடு ஊக்கினான். அப்போதும் உள்ளங்கையை ஆராய்ந்து கொண்டே அமர்ந்திருந்தாள். இந்த கல்யாண ஏற்பாடு பிடிக்கலையா? இப்போதும் மௌனம் தொடர்ந்தது. யாரையாவது விரும்புறீங்களா? வீட்டுல சொல்ல பயமா இருக்கா? சட்டென்று நிமிர்ந்து பார்த்தவள் கண்களில் அப்படி ஒரு கோபம். நான் அந்த மாதிரியான பொண்ணெல்லாம் இல்லை என்றாள் ரோஷமாக. அந்த சிவந்த மூக்கு நுனியும் சிலிர்த்து கொண்டு வந்த கோபமும் திவாகருக்கு ரொம்பவே பிடித்தது. அப்புறம் என்ன பிரச்சனை சொன்னா தானே தெரியும். சிவராமன் மாமா அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கம். அவர் மூலமா உங்களை பத்தி கேள்விப்பட்டுதான் இந்த ஏற்பாட்டை அம்மா செய்தாங்க. உங்களை அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றவள் மேற்கொண்டு பேச முடியாமல் நிறுத்தினாள். அம்மாவுக்கு மட்டும் தானா, உனக்கு பிடிக்கலையா என்று கேட்க நினைத்தவன் அமைதியாக அவள் பதட்டத்தை உள்வாங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான். அப்பா இல்லைங்கிறதால என்னால இன்னும் முழுசா ஏத்துக்க முடியல. ராத்திரியானா திடீர் திடீர்னு அப்பா நினைவுல எழுந்து உட்கார்ந்துட்டு அழ ஆரம்பிச்சுடுறேன். கல்யாணம்ங்கிற சந்தோஷத்தை தாங்குற மனநிலையெல்லாம் எனக்கு இல்ல. கல்யாணம்ங்கிறது எவ்வளவு இனிமையா சந்தோஷமா உள் வாங்க வேண்டிய உணர்வு. ஆனா எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பதட்டத்தோடு பயத்தோடு நடக்கணும்? ஆனா அம்மாவையும் நான் நினைக்கணும் இல்லையா? அவங்க தனக்கு ஏதாவது நடந்துடுமோங்கிற கவலையிலேயே நோயாளியாகிட்டு இருக்காங்க.
கண்களை துடைத்து கொண்டாள். இப்போ என்ன செய்யலாம் என்றான் அவளுடைய கவலையில் தன்னையும் இணைத்து கொண்டு. நான் அம்மா கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்டிருந்த, எனக்கு படிக்கணும், குறைஞ்சது இந்த டிகிரியையாவது முடிக்கணும், மாப்பிள்ளை வீட்டுல பேசி அதுக்கு அனுமதி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த அம்மா நேத்துல இருந்து மாத்தி பேசுறாங்க. அவளின் தவிப்பின் நூலிழை புரிய அதை அவள் விவரிக்கும் அழகில் தன்னை தொலைத்து லயிப்போடு அமர்ந்திருந்தான். நல்ல இடம், தங்கமான மாப்பிள்ளை, இந்த நேரத்துல படிக்கணும் அது இதுன்னு சொன்னா படிச்சு முடிக்கட்டும் கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போனா என்ன செய்யறது? அவங்க வீட்லயும் அம்மா இல்ல, வீட்டுக்கு வர மருமகள் வீட்டை நிர்வாகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுல எந்த தப்பும் இல்ல. அதனால படிப்பை பத்தியெல்லாம் பேசவே கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க. அவள் சிறு மனதின் பெருங்கவலை அவனை மொத்தமாய் நெகிழ்த்து இருந்தது. அவள் எதற்கு வந்திருக்கிறாள் என்று புரிந்தே இருந்தாலும் அதை அவள் விவரிக்கும் அழகை காண அமைதியாக அமர்ந்திருந்தான், உள்ளங்கையில் கன்னத்தை தாங்கியபடி. எனக்கு இன்னும் ஒரு செமஸ்டர் தான் இருக்கு. ஒரு திருமணத்தோட அடிப்படை எனக்கு இன்னும் புரிபடல. சமைக்க கூட எனக்கு தெரியாது. அதெல்லாம் எங்க அம்மா உங்ககிட்ட சொன்னாங்களா என்றாள் அப்பாவியாக. எனக்கும் சமைக்கவெல்லாம் தெரியாது. அத எங்கப்பா உங்ககிட்ட எல்லாம் சொன்னாரா என்றான் சிரிக்காமல். சுஜா புரியாமல் பேந்த பேந்த விழிக்க மெல்லிய பொன் முறுவலுடன் சொன்னான். திருமணத்துக்கு சமைக்கிறது, கோலம் போடுறது எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்ல சுஜாதா. இதெல்லாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அன்றாட தேவைகள். மூணு நாள் கைய சுட்டுட்டு பழகினா சமையல பொண்ணுங்க மட்டுமில்ல ஆண்களும் செய்யலாம். கல்யாணத்துக்கு புரிதலும் மன பொருத்தமும் தான் அவசியம் என்றான் அன்பான குரலில். நான் காலேஜ் போகலாம் இல்லையா? உங்களுக்கு அதனால ஏதும் பிரச்சனை இல்லையே? அவளுக்கு முந்திக் கொண்டு அவனுக்கு தொண்டை அடைத்தது அந்த கேள்விக்கே. இன்னைக்கு காலேஜ் போகலையா என்றான் பேச்சை மாற்றி. போயிட்டு தான் வர்றேன். டே காலேஜ், மதியம் ஒரு மணிக்கெல்லாம் காலேஜ் முடிஞ்சுடும். படிக்கிறது ரொம்ப பிடிக்குமோ? உடனே பதில் சொல்லவில்லை அவள். சட்டென்று உடைந்து போனாள். பெருக்கெடுத்து வழிந்த கண்ணீரை புறங்கையால் துடைக்க துடைக்க பெருகிக் கொண்டே இருந்தது. தவித்து போய் பார்த்தான். சுஜா என்றான் தவிப்போடு. படிக்க யாருக்குத்தான் பிடிக்காம இருக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு டீச்சிங் லைன்ல ரொம்ப இஷ்டம். என்னை காலேஜ் ப்ரொஃபஸர் ஆக்குறது தான் அவருடைய லட்சியம்னு சொல்லிட்டே இருப்பார். எல்லாமே கனவா போச்சு. என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு அப்பா இறந்திருக்க கூடாது. தேம்பி அழுதவளை தன்னோடு சேர்த்து ஆறுதல் சொல்ல வழியற்று அமர்ந்திருந்தான்.
வாசலில் சிதறியிருந்த புங்கை இலைகளை கால்களில் கூட்டி ஓரமாக தள்ளி கொண்டு நின்றவனை கண்கள் தெறிக்க பார்த்து கொண்டு நின்றாள் சரஸ்வதி. உங்களோடு பேச வேண்டும். சிவராமன் அங்கிளுக்கு தகவல் சொல்லிட்டேன். அவரும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கார். நானும் அப்பாவும் வரோம் என்று அழைத்து சொன்ன பத்தாவது நிமிடம் பைக்கில் வந்து இறங்குவான் என்று சரஸ்வதி யோசிக்கவில்லை. உள்ள வந்து உட்காருங்க தம்பி என்று அழைத்த போதும் அப்பாவும் சிவராமனும் வரும் வரைக்கும் அவன் வீட்டிற்குள் வரவே இல்லை. அந்த நாகரீகமே சரஸ்வதியின் மனதில் அவனுக்கான தனி சிம்மாசனத்தை உண்டாக்கியிருந்தது. அந்த சும்மா நின்ற நேரத்தில் தான் வாசலை துப்புரவு செய்யும் பணியும் நடந்து கொண்டிருக்க சிவராமனை அழைத்து கொண்டு சத்தியமூர்த்தி வந்து சேர்ந்திருந்தார். ஸ்பெஷல் கிளாஸ் முடிந்து களைத்து போய் பையோடு வந்தவள் மூவரையும் பார்த்து திரு திருவென விழித்தாள். சொல்லு திவா, கல்யாண தேதி பத்தி பேசத்தானே எங்களை எல்லாம் வர சொன்ன? இன்னும் ஜோசியர் நாள் குறிச்சு சொல்லல. அது சொல்லிய பிறகுதான் மத்த விஷயமெல்லாம் பேச வேண்டியிருக்கும் என்றார் சிவராமன். இல்ல அங்கிள், நான் கல்யாணத்தை பத்தி பேச வரல. அதுக்கு முன்னாடி பேச வேண்டிய விஷயங்களை சரியா பேசிக்கலாம்னு வர சொன்னேன். இது பத்தி அப்பா கிட்ட பேசிட்டேன், அவர் உங்ககிட்ட சொல்லி இருப்பார்னு நினைச்சேன் என்றவன் சத்தியமூர்த்தியை பார்த்தான். சரஸ்வதிக்கு சட்டென்ற பயம் தொற்றிக் கொண்டது. எங்கே இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்று சொல்ல போகிறார்களோ என்று. பொண்ணை எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா பொண்ணுடைய வயசு, படிப்பு இதெல்லாம் மனசுல வச்சு யோசிச்சாலும் ரொம்பவே நெருடலா இருக்கு. ஒரு சின்ன பொண்ண சூழ்நிலைய காரணமா காட்டி ஒரு பந்தத்துக்குள்ள அழுத்துறது பெரிய தப்பு என்றார் சத்தியமூர்த்தி உணர்ந்தவராக. அப்படியெல்லாம் இல்லைங்க, இன்னும் ஒரு செமஸ்டர் தானே மிச்சம் இருக்கு, அதை எழுதுனா போதும், அவளுடைய ஆசையும் அவ்வளவுதான் என்றார் அவசரமாக. மெல்ல நிமிர்ந்து ஜன்னலை பார்த்தான். கம்பியை கைகளில் பற்றியபடி இவர்கள் பேசுவதையே பதட்டத்துடன் பார்த்து கொண்டிருந்தவள் முகம்தான் கண்ணில் படிந்தது. பிரச்சனைகள் விருப்பத்தை அரிச்சு தின்னுடும்னு என்னுடைய அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. உங்க பொண்ணுடைய விஷயத்திலும் அதுதான் நடக்குது. அப்பாங்கிற பெரிய பலத்தை இழந்து தடுமாறி நிற்கிற இந்த இக்கட்டான சூழ்நிலையில எல்லாருமா சேர்ந்து அவங்க கனவையும் பறிக்கிறது நியாயமா? அதுக்கு நானும் உடந்தையா இருக்க முடியுமா என்றான். அது உண்மை என்பதால் யாரிடமும் மறுப்போ மறுமொழியோ இல்லை. எனக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்களுடைய சூழ்நிலையை காரணமா வச்சு இந்த கல்யாணத்தை உடனே நடத்துறதுல மட்டும்தான் எனக்கு இஷ்டம் இல்ல.
உண்மையில எனக்குமே இன்னும் கல்யாணத்துக்கான வயசும் சூழ்நிலையும் வரலைங்கிறது தான் நிஜம். வயசு வந்த தங்கச்சிங்க ரெண்டு பேர் வீட்டுல இருக்காங்க. அவங்கள ஒருத்தருடைய கல்யாணத்தையாவது முடிச்சுட்டு தான் நான் பண்ணிக்கணும். அதுதான் நியாயமும் முறையும் கூட. ஒரு குடும்ப பொறுப்பை சுமக்கிற வயசும் பொறுப்பும் சுஜாதாவுக்குமே இன்னும் வரலை. கல்யாணத்துக்காக குறிக்கப் போகிற தேதியில பெரிய அளவுல நிச்சயதார்த்தம் செய்வோம். சுஜாதாவும் அவங்க விருப்பப்படி படிக்கட்டும். நாங்களும் எங்க வீட்டு பொண்ணோட கல்யாணத்தை முடிக்கிறோம். அதன் பிறகு இந்த கல்யாணம் நடக்கிறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா? அந்த வார்த்தைகள் இன்னும் கல்லில் வடித்தது போல் சுஜாதாவுடைய நினைவில் இருக்கிறது. அவர்கள் பேசிவிட்டு சென்ற பிறகு வெகு நேரம் மட்டுக்கும் சரஸ்வதி குழப்பத்தில் இருந்தார். சிவராமன் திரும்பி வந்து பேசும் வரைக்குமே. எனக்கு உங்க குடும்பம் எப்படியோ அப்படித்தான் சத்தியமூர்த்தி குடும்பமும். திவாகர் என்ன மாதிரியான ஒரு பிள்ளைன்னு உங்களுக்கு சொன்னா புரியாது. சுஜாதாவோட வயசு, படிப்பு, மனநிலை பத்தி எல்லாம் இப்பவே யோசிக்கிறான்னா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்னு நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அதனால இந்த ஏற்பாட்டுக்கு நீங்க சம்மதிச்சே ஆகணும். மறுத்து பேச முடியவில்லை என்பதை விட ஏனோ திவாகரை மறுக்க சரஸ்வதிக்கு விருப்பம் இல்லை. சென்னையில் கொஞ்சம் பெரிய அளவில் நிச்சயதார்த்தம் நடந்தது. அடுத்து வந்த மாதமே அந்த வீட்டோடான திவாகரின் பந்தமும் கூடிப்போனது. சுஜாதாவிற்கு அவளுடைய தந்தையின் கனவை நிறைவேற்ற இளங்கலை முடித்து முதுகலை சென்று எம்ஃபில் முடிக்கும் வரைக்கும் சரஸ்வதியிடம் அனுமதி வாங்கி தந்ததும் திவாகர் தான். சென்ற ஆண்டு அவனுடைய முதல் தங்கைக்கும் திருமணம் முடிந்திருக்க கடைசி தங்கை கல்லூரியில் இறுதி ஆண்டில் இருந்தாள். திருமணம் முடிந்து நான்காண்டுகள் கொண்டாடி இருக்க வேண்டியவர்கள் நிச்சயதார்த்தம் நடந்த அந்த நாளையே இத்தனை நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அரசு கல்லூரியில் வேலையில் அமர்ந்துவிட்டு கல்யாணம் என்ற சுஜாதாவின் கோரிக்கையை எதிர்த்து இந்த ஆண்டே திருமணம் முடித்தாக வேண்டும் என்று சரஸ்வதி ஒற்றை காலில் நிற்க திவாகருக்கு திருமண யோகம் கூடி வரவில்லை. இப்போது நடந்தால் அது பிரச்சனையில் முடியும் என்று ஜாதக கட்டம் சொல்வதாக ஜோதிடர் சொல்ல கல்யாணம் மேலும் ஒரு வருடத்துக்கு ஒத்தி போயிருந்தது. ஆனால் ஆயுள் வரைக்குமான அவர்களின் ஆத்ம பந்தத்துக்கான வேர் என்றோ முடியிட்டு முடிவானது போல்தான் இருவருமே உணர்ந்தார்கள். அவள் விருப்பத்தை எல்லாம் விழி வழியே உணர்ந்து நிறைவேற்றி வைப்பான். அப்பாவின் ஆசை என்று அன்று அழுத விழியோடு சுஜாதா சொன்னதிற்காகவே அந்த படிப்பை முடிக்க சரஸ்வதியிடம் போராடி அனுமதியும் வாங்கி தந்திருந்ததும் அவன்தான்.
போட்டித் தேர்வுகள், அதற்கான புத்தகங்கள் என்று தேடி தேடி அவன் வாங்கி கொண்டு வந்து போடுவதை பார்த்து சரஸ்வதியை மலைத்து போனார். நல்ல வாழ்க்கையை விட இந்த படிப்பு வேலையெல்லாம் பெரியமே பெரிய விஷயமே இல்ல தம்பி. இதெல்லாம் செய்யறதுக்கு பதில்ல அவ கழுத்துல ஒரு தாலியை கட்டுங்க, அதுதான் அவளுக்கு நல் வாழ்க்கையும் பாதுகாப்பும் கூட. ஒரு நாள் அவரே பொறுக்க முடியாமல் சொல்ல, ஏமா உனக்கு இவ்வளவு பொறாம என்று சிணுங்கிய சுஜாதாவை காதலோடு ரசித்தவன் சரஸ்வதியிடம் திரும்பி சொன்னான். இது தப்பான முன்னூறு முன் உதாரணம் ஆண்டி. ஒரு பெண் தன்னுடைய சுயத்தை தொலைச்சிட்டு அடையிற எதுவுமே அவளுக்கானதில்ல. சொந்த கால்ல நிக்கிறது மற்ற எல்லாத்தையும் விட மேலானது. நாளைக்கு நானே இல்லாம போகிற நிலைமை வந்தாலும் அவள் கலங்காம வாழ இந்த படிப்பும் வேலையும் தான் கை கொடுக்கும் என்று அவன் முடிக்கும் போது விசும்பியபடி எழுந்தோடிய மகளுக்கு திவாகர் மீதிருந்த காதல் அப்போதுதான் சரஸ்வதிக்குமே புரிந்தது. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இருவரும் போராடி அவளை சமாதானம் செய்து மீட்ட கதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது தன்னை மறந்து இப்போதும் சிரித்து வைப்பாள் சுஜாதா. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம்.